அனைவருக்கும் வணக்கம். அதாவது பைரவ குடில் தோற்றம் எப்படி ஆரம்பித்ததுங்கிறத பற்றி தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதாவது பைரவ குடில் ஆரம்பித்ததுக்கு காரணம் ஒரு ஆறு குழந்தைகள். யாருன்னு பார்த்தீங்களா, நம்ம பெருந்துறை ரோட்டில் எடுத்த மின்மினின்னு சொல்லி ஜெர்மன் ஷெஃபர்ட் குழந்த, நம்ம வெள்ளச்சி, ஒயிட்டி, ப்ரௌனி, சின்னுண்டு, கருவாச்சி, இந்த ஆறு குழந்தைகள் தான் இந்த அவங்கனால மட்டும்தான் இந்த பைரவ குடில் உருவாகுச்சு. உருவாகிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம குழந்த பைரவருக்கு வயசு பத்து முடிஞ்சு பதினொன்று ஆரம்பிச்சிருச்சு. நம்ம குழந்தைய நான் எடுத்துகிட்டு வரப்போ முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு நாள் குழந்த. அவளை வளர்க்க ஆரம்பித்ததுலேருந்து தான் நான் வந்து ஐயோ நம்ம குழந்த இவ்வளவு சுகமாக இருக்கிறப்ப இந்த தெருவில் இருக்க குழந்த கஷ்டப்படுமே அப்படின்னு நான் சாப்பாடு வைக்க ஆரம்பித்தேன். ஒவ்வொ ஒரு குழந்த ரெண்டு குழந்தையில ஆரம்பித்து கடைவீதி வரைக்கும் ஒரு நாலு ஸ்ட்ரீட்டுக்கு நான் சாப்பாடு வைக்க ஆரம்பித்தேன் இந்த குழந்தைகளுக்கு. நம்ம குழந்தைக்கு முடியல அப்படிங்கிறப்போ ஐயோ லேசாக ஏதாவது மூச்சு விட்டால் கூட நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம், இதே மாதிரி தானே தெருவில் இருக்கிற குழந்தைகள இருப்பாங்க அப்படின்னு தான் நான் நிறைய டைம் நினச்சிருக்கேன். பட் அப்போல்லாம் வந்து நான் ரெஸ்கியூ பண்ணுறது கிடையாது, சாப்பாடு வைக்கிறதோட சரி. கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க கூட ஒன்றி வந்ததுனால தான் இவங்களோட கஷ்டங்களெல்லாம் நான் புரிஞ்சு அவங்களுக்கு உதவி பண்ண நான் ஆரம்பித்தேன். அதுக்கு முதல் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, வச்சலாக்கான்னு ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க தான் இதுக்கு முதல் காரணம். அதாவது பல்லடம் ஜிஹெச் பக்கத்தில் நிறை மாத கர்ப்பிணி ஒரு குட்டியை அடித்து போட்டு போயிட்டாங்க. நிறைய பேர் கடந்து போனாங்க, ஆனால் என்னால் கடந்து போக முடியல. அதுதான் நான் பண்ண முதல் ரெஸ்கியூ. அந்த குழந்தைய என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாமல் காலில் அடிபட்டு ரத்தம் சொட்டிகிட்டு இருந்தது. அப்போ தான் தங்கம் ட்ரஸ்ட்டை நான் தொடர்பு கொண்டு செந்தில் சாரை வர சொல்லி அதை ரெஸ்கியூ பண்ணிட்டு போக சொன்னேன். அதுதான் என்னோடய முதல் ரெஸ்கியூ. இந்த குழந்தைகளை காப்பாற்றணுன்னு நான் ஆரம்பித்தது. அப்படியே படிப்படியாக படிப்படியாக எல்லா எங்கே அடிபட்டிருந்தாலும் அந்த குழந்தைகளை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எடுத்து பார்க்குறனோ இல்லையோ, என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த குழந்தைகளுக்கு உதவி பண்ணிகிட்டு இருந்தேன். ஆறு குழந்தைகள ஆரம்பித்த இந்த குடில் தான் நம்ம பைரவ குடில். இது ஆரம்பித்து இது ஆரம்பித்து இந்த ஒன் ஒரு வருஷம் முடிஞ்சு ரெண்டாவது வருஷத்தில் அடி எடுத்து வச்சுருக்கிறேன். நிறைய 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 பிரச்சனைகள், அதாவது ரோட்டில் போகிறப்போ நிறைய கரடு முரடு இருக்கத்தான் செய்யும். அது எல்லாம் நாம் தாண்டி தகர்த்தெறிஞ்சு போனால் தான் நம்ம போன நம்ம போகிற பாதையை நம்ம கடந்து போக முடியும். முள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே நிற்க முடியாது. அந்த முள்ளை தூக்கி வீசிட்டு நம்ம நடந்து போயிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம இலக்கை நாம் அடைய முடியும். நம்மளை எத்தனை பேர் நம்மளை ஏசுனாலும் பேசினாலும் செவி கொடுக்காம நம்மளோட குறிக்கோளை மட்டும் எய்ம் பண்ணி நம்ம போயிட்டே இருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் எல்லாத்துலேயும் நம்ம சாதிக்கலாம், ஜெயிக்கலாம் அப்படிங்கிறதா என்னோடய கருத்து. ஒரு ஆறு குழந்தையில ஆரம்பித்த பைரவ குடில் இன்றைக்கி ஒரு அறுபது குட்டிகள் நம்ம உயிர் வாழ்ந்துட்டுருக்காங்க இந்த குடிலில்.
இரண்டு நேரம் சாப்பாடு, அவங்களுக்கான மெடிசன் எல்லாமே நான் சேனலில் அப்பப்போ அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். குழந்தைங்க எல்லோரும் நல்லா இருக்கிறாங்க. இருந்தாலும் சரி, அவங்க ஏதாவது சி கடவுள்கிட்ட போனாலும் சரி, நான் உங்களுக்கு அந்த அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். குழந்தைங்க சின்ன சின்னதாக ரெண்டு சென்ட்டில் ஆரம்பித்தேன் இந்த பைரவ குடில் இன்றைக்கி ஏழு சென்ட்டில் வந்து முடித்து வச்சுருக்கிறேன். குழந்தையெல்லாம் சந்தோஷமாக இருக்கிறாங்க. இன்னும் நம்ம ரோட்டில் அடிபடுற குழந்தைகளை எடுக்கணும், பார்க்கணும். உணவு இல்லாமல் இருக்கிற குழந்தைகளுக்கு சாப்பாடு வைக்கணும். இப்போ வரைக்கும் ஸ்ட்ரீட்லேயும் நான் சாப்பாடு வச்சுட்டு தான் இருக்கிறேன். உங்களுக்கே தெரியும், ஒரு குழந்த ரெண்டு குழந்தைக்கே சிரமம். ஆனால் நாங்கள் சிரமம் பார்க்கறதில்ல. இது ஒரு அதாவது என்ன சொல்கிறது, ஒரு மகிழ்ச்சியாக தான் நாங்கள் இந்த சர்வீஸை பண்ணிகிட்ருக்குறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த குழந்தையில நம்ம பார்த்துக்கலாம். வர வீட்டில் வளர்த்தி ரோட்டில் விடுற குழந்தைகளும் நாம் எடுத்து பார்த்துட்டு தான் இருக்கோம். அதேமாரி ரோட்டில் கஷ்டப்படுற குழந்தைகளும் நாம் எடுத்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இது வந்து இந்த குடில் வந்து அதாவது நிறைய பேர் கேட்குறீங்க, இது உங்கள் இடமா அப்படின்னு சொல்லிட்டு. இது என்னோடய இடம் இல்லைங்க. இது வாடகைக்கு பிடிச்சி தான் நான் இந்த குடிலை அமைச்சு போட்டிருக்கிறேன். ஏன்னா ஒரு அதாவது ஒன்று உள்ளே வந்தாச்சு, நம்ம அந்த குழந்தையில எல்லாத்தையுமே விட்டுட்டு போயிடலாம் தான். ஆனால் எல்லாத்தையும் விட்டுறலாம், போனால் போகுது பணம் தானே அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற அந்த உயிர்களை யாருனாலையும் விட்டுட்டு போக முடியாது. என்னை நம்பி இருக்கிற இந்த ஜீவன்களை நான் ஏமாத்துறதுக்கு மனசு வரலைங்க. நான் ஒரு நேரம் போகலைனாலும் அந்த குழந்தைங்க ஏங்கி போயிடுவாங்கங்கிறது அவங்க கண்ணை பார்த்தாலே நான் தெரிஞ்சுப்பேன். அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த குழந்தைகளுக்கு எவ்வளவு என்னால் செய்ய முடியுமோ அதை நான் கண்டிப்பாக செய்வேன், செஞ்சுட்டு தான் இருப்பேன். அடுத்து நம்ம இந்த குழந்தைகளுக்காக ஒரு சொந்தமாக ஒரு இடம் வாங்கி இதே மாதிரி நம்ம குடில் போட்டு இந்த குழந்தையில நிம்மதியாக வச்சுக்கணுங்க தான் என்னோடய ஆசை. கண்டிப்பாக அந்த ஆசை நிறைவேறும். அதுக்கு பைரவர் கண்டிப்பாக துணை இருப்பார். கண்டிப்பாக அடுத்தடுத்து நான் வந்து முன்னேறிட்டே தான் போவோம். அதாவது என்ன சொல்கிறது, யார் என்ன பேசினாலும் நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டே போயிட்டே இருக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்மளோட கருத்து. குழந்தைங்க எல்லாம் நல்லா தான் இருக்கிறாங்க. நீங்களும் பார்க்குறீங்க. அப்பப்போ நான் சேனல் அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன். எல்லா குழந்தைகளுமே நல்லா இருக்கணும் தான் நாம் நினைக்கிறோம். கண்டிப்பாக இந்த இந்த ஃபீல்டுக்கு வந்துட்டு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எஃபெக்ட் போட்டு இந்த குழந்தையில நம்ம பார்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நான் சர்வீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு முதல் காரணம் வச்சலாக்கா தாங்க. அவங்க தான் எனக்கு வழிகாட்டி எல்லாமே. அவங்கனால மட்டும்தான் நான் இந்த ரெஸ்கியூ பண்ணுறதுங்கிறத நான் எடுத்து செய்ய ஆரம்பித்தேன். இன்றைக்கி பல உயிர்கள் இந்த குடிலில் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அது என்னை மட்டுமே நம்பி அவங்கள நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன். நன்றி, வணக்கம்.